வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ரோமன் ரிங்ஸ் ஸ்மாக் டவுனுக்கு வந்து என்ன பண்ண போறாருன்றதை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன இந்த வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் இன்னும் ப்ரெஸ் பண்ணலாம், ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சம்மர் ஸ்லாமில் 2024 ரிட்டர்ன் கொடுத்த ரோமன் ரிங்ஸ் ட்ரைபிள் சீஃப் என்று சொல்லக்கூடிய பிளட் லைனோட லீடரான சோலசிக்காவை போட்டு அடித்து நொறுக்கியிருக்காரு. அடித்து நொறுக்குனது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நான் தான் ஒரிஜினல் ட்ரைபிள் சீஃப்ன்றதை அதை குறிக்கும் விதமாக ஓடிசின்னு டிஷர்ட்லேயும் மென்ஷன் பண்ணிட்டு வந்தார். இப்படிப்பட்ட ரோமன் ரிங்ஸ் ரெசில்மேனியாவுக்கு அப்புறம் முதல் முறையாக ஸ்மாக் டவுனுக்கு வரப்போறாரு. அதையும் WWE அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்மாக் டவுனில் என்ன நடக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, பிளட் லைன் பேசிக்கிட்டு இருக்கும்போதோ இல்லை ரோமன் ரிங்ஸ் ரிட்டன் ஸ்பீச் கொடுக்கும் போதோ ரெண்டுத்துல யாராவது ஒரு ஆள் வந்து ரோமன் ரிங்ஸ் அட்டாக் பண்ணா இல்லை Roman Reigns bloodline attack பண்ணா. எனக்கு தெரிஞ்சு பிளட் லைன் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோமன் ரிங்ஸும் ஜிம்மி யூஸும் வந்து பிளட் லைனை அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி இல்லைன்னா ரோமன் ரிங்ஸ் பேசிக்கிட்டு இருக்கும்போது பிளட் லைன் ஒட்டு மொத்தமாக வந்து ரோமன் ரிங்ஸை வந்து சுற்றி வளைக்கும் போது ரோமன் ரிங்ஸுக்கு ஹெல்ப் பண்ணும் விதமாக ஜிம்மி யூசோ வந்து அந்த இடத்துல ரோமன் ரிங்ஸை சேவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜே யூசோ ரோமன் ரிங்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஜிம்மி யூசோ கண்டிப்பாக வருவார் அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட்டும் கொடுத்துருக்காரு. ஜிம்மி யூசோ ரிட்டனை ஜே யூசோ ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஜே யூசோ கூடிய சீக்கிரத்தில் ரிட்டர்ன் வர போறாரு. அது இந்த ஸ்மாக் டவுனாக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இப்போ எழுந்திருக்கு. ரோமன் ரிங்ஸ் இனிமே முழுக்க முழுக்க இந்த வருஷம் ஃபுல்லாக பிளட் லைன் ஃபியூடுக்குள்ளே தான் போக போகிறாரு. பிளட் லைன் ரோமன் ரிங்ஸ் மட்டும்தான் இந்த வருஷம் ஃபுல்லாக ஆதிக்கம் செலுத்த போகிறாங்க. ஸ்மாக் டவுனை பொறுத்த வரைக்கும் பிளட் லைன் ஃபியூடுக்குள்ளே போய் ரோமன் ரிங்ஸ் தனக்குன்னு ஒரு டீமை உருவாக்கி அந்த டீமோட தான் சர்வீஸ் சீரியஸில் மோத போகிறாரு. ராக் இந்த சர்வீஸ் சீரியஸ்க்கு வர்றது கூட சந்தேகம் தான். அதனால ரோமன் ரிங்ஸ் பிளட் லைன் டீமும் சோலஸ்கா பிளட் லைன் டீமும் இந்த சர்வீஸ் சீரீஸில் மோதுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதனால் ரோமன் ரிங்ஸுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாகவே சாம்பியன்ஷிப் வாய்ப்பு கிடையாது. அதனால் ரோமன் ரிங்ஸ் இந்த பிளட் லைன் ஸ்டோரி லைனில் தான் இருக்க போகிறாரு. அதனால் இந்த ஸ்மாக் டவுன் ஃபுல்லாக பிளட் லைனை வச்சே தான் நடக்க போகுது. மூவ்மெண்ட் கொண்டு போக போகிறாங்க. ஸ்மாக் டவுன் வியூவர்ஷிப்க்கு ரோமன் ரிங்ஸும் பிளட் லைனும் ரொம்பவே முக்கிய பங்கு வைப்பாங்க. அதனால் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.